என்னவா பைத்தியம் மாதிரி போனை பார்த்து சிரிச்சு கொண்டிருக்கிறா? ஒரே சேட்டிங் தான்.
லவ்வை பத்தி உங்களுக்கு என்ன தெரிய போகுது?
காதலும் கத்தரிக்காவும். இந்த காதல் கத்தரிக்காய் கதையெல்லாம் எனக்கு தேவையே இல்லை.
என்ன சொல்ற நீங்க? உங்களுக்கு தெரியுமோ காதல் என்ன என்னன்னு? அது ஒரு தனி ஃபீலிங், அது ஒரு தனி உலகம்.
சரியான ஃபீலிங் தான். இந்த நல்லா இருக்க மனசையும் நாசமாக்குறது இந்த காதல் தான்.
இங்கே காதலிச்சு ஜெயிச்சவங்களும் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, சரியோ? காதலிச்சு சாதிச்சவங்களும் இருக்கிறாங்க, காதலுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்டா சாதிச்சவங்களுமே இருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு காதல் பிடிக்கலன்றதுக்காக இப்படி எல்லாம் கதைச்சு கொண்டு திரியாதீங்க.
இதான் இந்த காதல் பண்றாங்களோட கதைக்க கூடாதுன்னு சொல்றது.
விளங்கினா சரி.
இவங்க ரெண்டு பேரோட சண்டையும் விடுங்க. காதலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே தெரிகிற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக முடிந்து போன காதல், தொலைதூர காதல், ஒருதலை காதல், பிரிந்து போன காதல் என்று சொல்லி உங்கள் காதல் அனுபவங்களை கவிதையாகவோ கதையாகவோ அல்லது பாடலாகவோ எங்களுடன் நீங்கள் இணைத்துக் கொள்ளும் பொழுது நாங்கள் முரசு டிவியின் காவிய காதல் நிகழ்ச்சியினூடாக இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றோம்.
சரி சரி, பலர் உங்களோட காதலை சொல்லாமலும் இருப்பீங்க, அதையும் எங்கிட்ட சொல்லுங்க. பரிசல்களும் இருக்குது. முக்கியமா சிங்கிள்ஸ் வந்துருங்க. பாய் பாய்.